ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு கேள்வியோட உங்களோட சந்திக்க வந்திருக்கேன். ஓகே, ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நான் காமிச்சிருக்க இந்த மூணு பிக்சரில் பார்த்து ஒரு வேர்டு வரும், சரிங்களா? அது என்ன வேர்டுன்னு கண்டுபிடிங்க, சரிங்களா? ஒரு ரெ- ஒரு ஆனியன், ரெண்டு மோதிரம் இருக்கு இல்லையா? இந்த பிக்சர்ல இருந்து ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்க போகிறீங்க. ஓகேங்களா? என்ன வார்த்தைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Your time starts now. Okay, answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ ஆனியன், ஸோ ரெண்டு ரிங்ஸு. அப்போது ரெண்டு ரிங்ஸ்னால் ரிங்ஸ்னு சொல்லுவாங்க. So onion rings. So இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, ஆவ்ரா இப்போ உங்கள்கிட்ட விடுகதை கேட்குறாங்க. ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
பெரிய தாள பழம் என்ன பழம்?
பெரிய துவாரம் உள்ள பழம் என்ன பழம்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பழம் துவாரமாக பெருசாக இருக்கும்னு பார்த்து கன் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.